RSS, BJP போன்ற அமைப்புகள் எப்போதுமே அரசியல் திட்டங்களை வந்து 25 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து திட்டமிடுவாங்க. அடுத்த 25 ஆண்டுகளுக்கு அரசியல் களத்தில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத பக்கா பிளானாக RSS வந்து போட்டு கொடுக்கறதுல தான் பிஜேபி வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அதை வெளிப்படையாக பண்ணுவாங்களா ரகசியமாக பண்ணுவாங்களா அப்படின்னா ரகசியமாக தான் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து அண்ணல் அம்பேத்கரை வந்து போகிற இடத்துல எல்லாம் பிரதமர் மோடி கொண்டாடுவார், பிஜேபி கொண்டாடும். அதுக்கு என்ன அர்த்தம்னா அண்ணல் அம்பேத்கரை அழிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். நேரடியாக அதை செய்ய முடியாதுங்கிறதுனால ஒரு விஷயத்த அளவுக்கு அதிகமாக கொண்டாடினாங்க அப்படின்னா அதில் அதோட சோழியை முடிக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு தமிழ் மொழி போகிற இடத்துல எல்லாம் தமிழ் மொழி பற்றி பேசுவார். ஆனால் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குற நிதியில 1% கூட தமிழுக்கு ஒதுக்குறது இல்லை. தமிழுக்கு எந்த விதமான அங்கீகாரமும் கிடையாது. ஆனால் மேடைகளில் போய் தமிழ் தமிழ் நான் எப்படி தெரியுமா தமிழில் பேசுவேன், தமிழில் பேச முடியாமல் இருக்கிறதுக்கு நான் ரொம்ப வருந்துறேன் அப்படின்லாம் பேசுவார். இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 18-20 தேசிய மொழிகள் இருக்குது. அந்த 18-20 மொழிகளுக்கும் சமமான முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர இந்திக்கோ அல்லது தமிழுக்கோ அல்லது மலையாளத்துக்கோ அல்லது தெலுங்குக்கோ ஒரு மொழிக்கு மட்டும் புகழ்ந்து பேசுறது, அந்த மொழிக்கு முன்னுரிமை கொடுக்கறது அதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. RSS பிஜேபியை பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருதத்துக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுப்பாங்க, அல்லது ஹிந்திக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. சமஸ்கிருதம்ங்கிறது வேத மொழி, இந்துத்துவங்கிறது இந்துத்துவத்தை செயல்படுத்துவதற்கு சமூக மொழியா அவங்க கருதுறாங்க. ஒரு விஷயத்தை அவங்க புகழ்றாங்க அப்படின்னாலே அதோட சோழியை முடிக்க போறாங்கன்னு அர்த்தம். அந்த வகையில அண்ணல் அம்பேத்கரை வந்து புகழ்றாங்க. நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, ஒரு 25 வருஷத்துக்கு RSS முன்கூட்டியே திட்டமிடுவாங்க அப்படின்ட்டு. எல்லா விஷயங்களையுமே அப்படிதான் திட்டமிடுவாங்க. அப்படி திட்டமிட்டது தான் ராமர் கோவில். அது இடிக்கப்பட்டதுல இருந்து இதை கெட்டணும், 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திறக்கணும், அதை வச்சு ஒட்டு மொத்தமாக எதிர்கட்சிகளை காலி பண்ண ராமர் கோயிலை திறந்தாலே நம்மளுக்கு ஓட்டு கிடைச்சிரும் அப்படின்னு பிஜேபி நினைச்சாங்க, பிரதமர் மோடி நினைச்சாரு, மோகன் பகவத் நினைச்சாரு. ஆனா அப்படி எதுவும் நடக்கல. அது ஒரு பெரிய அலையாவெல்லாம் மாறல. ஏன்னா இடிக்கிறதுக்கு இருக்கிற பெப்பு வந்து கெட்டின பிறகு சாமி கும்பிடுறதுல இல்லை. ஒரு பரபரப்பு, ஒரு விஷயத்தை இடிக்க போறோம், உன்னை கொளுத்த போறோம், 4 பேரை கொல்ல போறோம் அப்படின்னா திரண்டு வர்றானுங்க. எல்லாம் கட்டி முடிச்ச பிறகுல அதுல அந்த ரத்தத்தின் மீது, அது அயோத்தியில பாபர் மசூதி இடிப்புங்கிறது எவ்வளோ பெரிய ரத்தம், எவ்வளோ பேர் இறந்தாங்க, எவ்வளோ கலவரங்கள் நடந்தது, ஆயிரக்கணக்கான மக்கள் கலவரங்கள்ல இதெல்லாம் நடந்த பிறகு கட்டப்பட்டது தான் ராமர் கோவில். ஸோ அதுக்கு வட இந்தியர்கள்ட்டே ஆர்வம் இல்லை. ஒருவேளை அவங்க அதை அபசகுணமாக நினைக்கிறாங்களா என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் பெரிய ஆர்வம் இல்லை. மொத்தத்தில் பிரதமர் மோடி அவர்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த தேர்தலை எப்படி நடத்த வேண்டும் என்று எவ்வளவுதான் ஆதரவு இருந்தாலும் அவங்க தேர்தல் களத்தில் வந்து பிக்கப் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. பிக்கப் ஆகலை.
இப்போ 2 பேஸ் தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு. இந்த 2 கட்ட தேர்தல்கள்லையும் வந்து இந்தியா கூட்டணி தான் முன்னணியில் இருக்கே தவிர பிஜேபி என்டிஏ கூட்டணி பற்றி எந்த தகவல்களுமே பாசிட்டிவாக இல்லை. அவங்களுக்கு பெரும் பின்னடைவு இந்த 2 கட்ட தேர்தல்களையும் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முன்கூட்டியே திட்டமிட்ட தன்னுடைய வழக்கமான அந்த பிரச்சார பாணி வந்து அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்றத நாம வந்து களத்துல பார்க்குறோம். உதாரணத்துக்கு பிரதமர் மோடி ஒரு விஷயத்த பேசினார்னா அது வந்து பத்தி எரியும், கிளாப்ஸ் பறக்கும், விசில் பறக்கும், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னுவாங்க. ஆனா இப்போ அவர் ஜெய் ஸ்ரீராம் சொன்னா ஜெய் ஸ்ரீராம் சொல்றாங்களே தவிர அதுல ஒரு பெப் இல்லை, அதுல ஒரு உணர்ச்சி இல்லை, அதுல ஒரு எழுச்சி இல்லை, அதுல ஒரு வந்து ஸோ மக்கள் யதார்த்தமான தங்களோட வாழ்க்கையை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை இல்லை தனக்கு, தாம அந்த COVID-19 lockdown டைம்ல ஊர் ஊராக நடந்தோம், பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில் வந்து நாம் பொருளாதாரம் திருடப்பட்டது, இன்னைக்கு வேலை இல்லை, வேலை தேடி ஒரு ஒரு பீகாரியும் உத்தரப்பிரதேசத்துக்காரனும் ராஜஸ்தான்காரனும் தமிழ்நாட்டுக்கு போகிறான், அல்லது காஷ்மீர் போகிறான், காஷ்மீருக்கு கூட போகிறான். காஷ்மீரில் போய் நிறைய பேர் அங்கே உள்ள டெரரிஸ்ட் குரூப்பால் கொல்லப்படுறாங்க. இதுதான் வட இந்திய இந்தி பேசும் மண்டலங்களில் இருக்கக்கூடிய இந்துக்களோட நிலை. இதை ஏதோ ஒரு இடத்துல அவன் வந்து உணருவான்ல, அப்படி ஒரு நிலைக்கு வந்து வந்திருக்காப்புல. பிரதமர் மோடி பேசுறதெல்லாம் பிக்கப் ஆக மாட்டேங்குது. ஆனா rahulgandhi பேசுறது வந்து பிக்கப் ஆகக்கூடிய ஒரு சூழலையும் வந்து நாம பார்க்கிறோம். இதுல ஒரு 4-5 விஷயங்களை நாம வந்து சுட்டி காட்டலாம். ஒன்று வந்து காஷ்மீருக்கு 370வது ரத்தும் ராமர் கோவிலும் பெருசா எடுபடலை, அதை மக்கள் வந்து கண்டுக்கவில்லை. இது ஏதோ 370வது பிரிவை ரத்து செய்து விட்டால் இந்திய மக்கள் தலைக்கு மேல நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்னு எதிர்பார்த்தாரு. அப்படியெல்லாம் அவங்க கொண்டாடல. அடுத்தது அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, ஹேமந்த் சோரன் கைது. இந்த 2 முதல்வர்களோட கைதும் தன் மீதான பிம்பத்தை உயர்த்தும்னு மோடி நினைச்சாரு. ஆனா இந்த 2 கைதுகள் பிளஸ் காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கு முடக்கம், எதிர்கட்சிகள் மேல தொடர்ச்சியா நடத்தப்படும் தாக்குதல்கள் எல்லாமே எதிர்மறையான ஒரு பிம்பத்தை மோடிக்கு வந்து உருவாக்கி விட்டது. இதுவரைக்கும் இந்து தேசியத்தின் மாவீரன் அப்படின்னு நம்பினவன் ஒரு கோழையை போல வந்து அந்த மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதான் பயங்கரமா பயப்படுறாரு, எதுக்கு இந்த மாதிரிலாம் கைது பண்றாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்றாரு, ஹேமந்த் சோரனை கைது பண்றாரு, காங்கிரஸ் கட்சியோட கணக்குகளை முடக்கிறாரு, rahulgandhi அமேதியில போட்டி போடுறதை தடுக்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாமோ பண்றாரு. இது ஒரு போட்டின்னா என்ன, 2 பேரும் களத்துல நின்று சரிக்கு சமமா போராடி அதுல யாரு ஜெயிக்கிறாளோ அதுதான் வெற்றி. இருக்கிறவனையெல்லாம் பிடிச்சி கொண்டு ஜெயிலில் போட்டுட்டு நான் மட்டுமே போட்டி போட்டு நான் மட்டும் அதுக்கு என்ன வெற்றி? பல தொகுதிகளில் நேற்று கூட மகாராஷ்டிராவில் இந்தூர், மத்திய பிரதேசத்தில் இந்தூர் அப்படின்ற தொகுதியில் வந்து மற்றவங்க எல்லாரையுமே வந்து வேபஸ் மனுவை வாபஸ் வாங்கிட்டு பாஜக வெற்றி பெற்றதா அறிவிச்சிட்டாங்க. இது வெற்றியே இல்லையே இது. ஆனால் இதை ஒரு கூட்டம் பெரிய வீரத்தனமான விஷயமா கொண்டாடுது. ஆனால் மக்கள் அப்படின்னு நினைக்கல. குறிப்பாக வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கடந்த முறைகள் பார்த்தது மாதிரி மோடியை ஒரு வீரனை போல பார்க்கவில்லை. அடுத்தது பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் மிக முக்கியமாக எதிர்க்கட்சிகள் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஊழல். அதுவும் இப்போ எடுபட மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா பிஜேபி வந்து ஊழல்களுக்கெல்லாம் தாய் மாதிரி ஆயிடுச்சு. தேர்தல் பத்திர ஊழலுங்கிறது உலகத்திலேயே எந்த நாட்டிலும் நடக்காத ஒரு ஊழலை பிஜேபி செய்துள்ளது. அதுதான் தேர்தல் பத்திர ஊழல். இது போக எத்தனையோ ஊழல் நடந்திருக்கு. ஒரு நெடுஞ்சாலை ஊழலெல்லாம் ரீசெண்டாக வெளிவந்தது. அரசின் வெவ்வேறு துறைகளும் இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த ஊழல்களை. இதை பேச ஆரம்பித்து விட்டதால் பிஜேபி சொல்லக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு, காங்கிரஸ் ஊழல் கட்சி, திமுக ஊழல் கட்சி, மம்தா பானர்ஜி ஊழல், இடதுசாரிகள் ஊழல், இப்படி சொன்னா அதை மக்கள் நம்ப தயாராக இல்லை. காரணம், இவங்க அவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வாரிசு அரசியல் பற்றி எல்லா இடமும் பேசுறாரு. குறிப்பா காங்கிரஸ் கட்சி மீதும் திமுக மீதும் இன்னும் சமாஜ்வாதி மீதும், மகாராஷ்டிராவுக்கு போனா உத்தவ் தாக்கரே மீதும் இந்த வாரிசு அரசியல் குற்றச்சாட்டை தொடர்ந்து சொல்கிறார். இதுவும் இந்தி பேசும் மக்களிடம், குறிப்பாக இந்து மக்களிடம் எடுபடவில்லை. காரணம், பிஜேபியும் வாரிசு அரசியலின் மொத்த உருவமாக இருக்கிறது என்பதால் இது வந்து எடுபடலை. அதுக்கு பதிலாக இன்னொரு விஷயத்த நாம கவனிக்கலாம். போற இடத்துல எல்லாம் தேர்தலில் இந்தி, பாரதம், இந்தி மொழி, பாரதிய ஜனதா கட்சி அப்படின்ற ஒரு தனக்கு தோதான ஒரு RSS தேசியத்தை கட்டமைக்க பிஜேபி முயன்றால் கூட எல்லா மாநிலங்கள்லையும் ஒரு மாநில உணர்ச்சி தேர்தல் தீயாக பரவி இருக்கிறதுங்கிறத எல்லாருமே சுட்டி காட்டுறாங்க. அதாவது அது என்ன மாநில நெருப்பு? மாநில நெருப்புனா மாநில உணர்ச்சி, தேசிய உணர்ச்சி எந்த தேர்தல்லையும் இல்லை. மாறாக மாநில உணர்ச்சி எல்லா மாநிலங்களிலையும் கொழுந்து விட்டெறிகிறது. அந்த மாநில உணர்ச்சிக்கு தூண்டுகோலாக அமைந்தது தமிழ்நாடும் முதலமைச்சர் ஸ்டாலினும் அப்படின்னு நிறைய பேர் சுட்டி காட்டுறாங்க. அது எப்படின்னா, இவங்க தான் முதல் முதலா திராவிட மாடல்னு வச்சு பிஜேபியை வந்து முதல் முதலா எதிர்க்க துணிந்தது, வெளிப்படையா அரசியல் களத்துல எதிர்க்க துணிந்தது வந்து தமிழ்நாடு தான். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் எதிர்க்க துணிஞ்சாங்க. அதுக்கு பிறகு வெவ்வேறு சமூக நலத்திட்டங்கள் இது பண்றாரு. மத்திய அரசு எப்படி நாம எங்களை வந்து ஒதுக்குது அப்படின்றத டீட்டெயிலா பேசி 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 எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் இதுதான் நிலை, நீங்களும் இதை பேசுங்க அப்படின்றதுக்கு ஒரு ஐடென்டிட்டியா இருந்ததுனால எல்லா மாநிலங்களும் எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த தேர்தலில் மாநில உணர்ச்சி மேலோங்கி இருக்குது. இதுவும் மோடிக்கு எதிராக இருக்கு. ரொம்ப முக்கியமா மோடி காங்கிரஸ் கட்சி இந்துக்களின் சொத்துக்களை எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாரு. அது வந்து ஒரு வெறித்தனமா 2-3 கூட்டத்துல பேசினாரு. ஆனா rahulgandhi, ஆமா நாங்க கொடுக்க தான் செய்வோம், நீங்கள் இந்து ஏழைகளிடமிருந்து எடுத்து உங்கள் நண்பர்களுக்கு கொடுத்ததை நாங்க மறுபடியும் மீட்டு ஒரு சிறிய தொகையை எல்லா ஏழைகளுக்கும் கொடுப்போம் அப்படின்னு திருப்பி திருப்பி ராகுல் சொன்னதால அந்த விஷயத்தை விட்டுட்டாங்க. நேற்று rahulgandhi ஒரு இடத்துல பேசும்போது வந்து மன்னர்களை ஒப்பிட்டு ஒன்ன பேசுறாரு. மன்னர்கள் வந்து மக்களை சுரண்டாங்க, மக்களை கொள்ளையடிச்சாங்க, அதுபோல ஒரு மன்னர் போல பிரதமர் மோடி செயல்படுறாருங்கிற மாதிரி பேசுறாரு. அதை மோடி எப்படி ட்விஸ்ட் பண்றாரு? நீ மன்னர்னு சொல்றியா, அப்ப இந்து மன்னர்களை சொல்றியா, சிவாஜியை சொல்றியா அப்படின்ட்டு அதை இந்து மன்னர்கள் அதுவும் வந்து எடுபடும் அப்படின்னு வந்து தோணலை. இப்படி பிரதமர் மோடி என்ன செய்தாலும் எடுபட முடியாத ஒரு சூழல் வந்து இருக்கு. அதுக்கு காரணம் 10 ஆண்டு காலமாக அவர்கள் ஆட்சி செய்ததுதான். இந்த 10 ஆண்டு காலத்தில் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் விடுங்க, இந்துக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? இந்துக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? இந்துக்களோட பாக்கெட்ல இருந்து காசை எடுத்தீங்களே தவிர இந்துக்களுக்கு என்ன செஞ்சீங்க? இந்துக்களோட சொத்துக்களை எடுத்து அதானி அம்பானிக்கு கொடுத்தீங்களே தவிர இந்துக்களுக்கு என்ன செஞ்சீங்க? பிற மைனாரிட்டிஸுக்கு எதுவுமே செய்யலைங்கிறது கொஸ்டினே கிடையாது. நீங்க செய்ய வேண்டாம், விட்டுருங்க. இந்துக்களுக்கு, பெரும்பான்மை இந்துக்களுக்கு என்ன செய்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. இந்த தேர்தலில் இந்துக்கள் மிக தீவிரமாக இது பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது தான் வட மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய தகவலா இருக்கு. மொத்தத்தில் இந்த தேர்தல் முடிவுகள் பிஜேபிக்கு வந்து மிக மிக கடினமானதாக இருக்கும். இந்தியா கூட்டணி ஒரு அலையாக மாறி, rahulgandhi ஒரு அலையாக மாறி அது வெல்லும் அப்படின்ற சூழலை நோக்கித்தான் வடமாநில தேர்தல் களம் சென்று கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னோட strongtea சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.